தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்திரமேரூர் டு அல்துறை பையூர் போகிற இந்த பஸ் ரூட்டில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது இது ஒரு நஞ்சை புஞ்சை கலந்த மாதிரி ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் வருங்க. இதாங்க சைட்டு பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்க. இது தார் ரோடுங்க. இது உத்திரமேர்லேருந்து நமக்கு வந்து அல்துறை வந்துட்டு அல அல்துறை டு பையூர் ரோடுங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தார் ரோட்டில் வந்து உங்கள் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு அடி வருது. நான் சைட்டுக்குள்ளே போகிறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட் மட்டும் புஞ்ச இடம் வருங்க. முப்பது சென்ட் மட்டும் புஞ்ச இடம் வரும். இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு வந்து உங்களுக்கு பவுண்ட்ரி போயிட்டு காட்டுறேன் நான். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது உத்திரமேர்லேருந்து நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். வந்தாசி பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. இது பஸ் ரூட் தார் ரோடு சைட்டு. இதில் ஒரு மைனஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு சுடுகாடு எரிமேடை ஒன்று இருக்குது. இதாங்க மைனஸு. இந்த விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாங்க. ஒரு சென்டின் விலை வந்து பன்னெண்டாயிரம். இது வந்து நஞ்சை புஞ்சை வந்து கலந்த மாதிரி இருக்குதுங்க. பவுண்ட்ரி வந்து ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான இடங்க இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு நோக்கி தான் நான் போயின்னு இருக்கிறேன். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது தாரோட சைட்டில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் விவசாய பயன்பாட்டுக்கு நல்ல ஏற்ற இடங்க இது. ஒரு சென்டின் விலை பன்னெண்டாயிரம் ரூபாய். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். இது சைட் வந்து நல்ல அருமையான சைட் தான். இந்த சைட்டில் ஒரு எரிமேடை ஒன்று நம்ம ரோடுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதனால் வந்து ஒரு மைனஸ் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நல்லா ஏற்ற இடங்க இது. கிணறு காட்டுறோம் பாருங்கள். அந்த ஈச்ச மரம் பக்கத்தில் தான் கிணறு இருக்குதுங்க. அதனால் இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்டு பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் வந்து நேர்முக வியாபாரம் தான். ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இல்லை ரெண்டு ஏக்கர் நஞ்சை முப்பது சென்ட்டு புஞ்சுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரு. டாக்குமெண்ட்லாம் கிளியரன்ஸாக இருக்குது.
எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.